அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யானார் எம்மா பாவியர்க்கும் விதி வாய்க்கின்று வாய்க்கும் கண்டீர் கைமா துன்பொழித்தாய் என்று கைதலை பூசலிட்டே மெய்மாலாய் ஒழிந்தேன் எம்பிரானும் என் மேலானே என்று பாடுகிறார். திருக்கரமும் அதில் ஏந்தியுள்ள திருச்சக்கரமும் என்றுள்ள வடிவழகை நித்தியசூரிகளுக்கு காண்பித்தபடி உள்ள அவன் எங்கே? நித்திய சம்சாரிகளுக்கெல்லாம் கீழாக இந்த பக்கமாக உள்ள நான் எங்கே? அவன் எவ்வளவு பெரியவன், நான் எவ்வளவு சிறியவன். திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்ட அந்த பரமபுருஷன் முன்னே நிற்பதற்கு கூட எனக்கு யோகிதை இல்லையே, ஆனாலும் ஒரு குறையும் இல்லை என்கிறார். கஜேந்திராழ்வான் என்ற ஒரு சாதாரண யானை ஒரு குளத்திலே ஒரு முதலையால் பீடிக்கப்பட்டது கண்டு பொறுக்க மாட்டாமல் அரை கொலைய தலை கொலைய வைகுண்டத்திலிருந்து ஓடி வந்து அதன் துன்பத்தை போக்கினானே. அது மட்டுமா? குஹப்பெருமாள், சுக்ரீவ மகாராஜர், சபரி, குசேலர், சந்தனம் கொடுத்த கூனி, இடைச்சிமார்கள், மாலாக்காரர் என்று இப்படிப்பட்டவர்களுடைய தாழ்ச்சியையும் அவனுடைய மேன்மையையும் பொருட்படுத்தாமல் சமமாக பழகினான் அல்லவா என்று இப்படி கபடமான பக்தியோடு சில வார்த்தைகளை சொல்லி என் தலைக்கு மேலே கைகளை குவித்து அஞ்சலி பண்ணினேன். ஆனால் என்ன ஆச்சரியம், அந்த உண்மையான பாகவதர்களை பற்றி பேசியதால் உண்மையாகவே அவன் மீது பிரேமை கொண்டவனாக நானும் மாறிவிட்டேன். அந்த சர்வேஸ்வரனும் என் மீது அன்பு பூண்டவனாக ஆகிவிட்டான். ஆதலால் எவ்வளவோ மகா பாபிகளானவர்களுக்கும் கூட பகவத் கிருபை என்ற அருள் வெள்ளம் பெருகி வரும்போது நம்மிடம் உள்ள பள்ளமெல்லாம் மேடாகி அவனுடைய அனுகிரகம் பலன் அளிக்க தொடங்கும் நேரத்திலே பலன் அளித்தே தீரும் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.